நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், ஆண் அல்லது பெண்ணை தன்னுடைய ஆசைக்காகவும் இச்சைக்காகவும் அவர்களிடம் இருக்கக்கூடிய பொருள்களை அபகரிப்பதற்காகவும் சிலர் தவறான வழியில் mohana manthreegam செய்து வைத்து அவர்களை படாத பாடுபடுத்தி கொண்டிருப்பார்கள். இவ்வாறு மோகன மாந்திரீகத்தால் பாதிக்கப்பட்ட நபர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தங்களுக்கும் தங்கள் குடும்பத்திற்கும் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை பற்றி எந்த விதமான கவலையும் இல்லாமல் யார் அவர்களுக்கு mohana manthreegam செய்திருக்கிறார்களோ அவர்கள் சொல் பேச்சை கேட்டுக்கொண்டு எப்பொழுதும் அவர்கள் சொல்வது மட்டுமே சரி என்று எல்லோரிடமும் வாதம் செய்து கொண்டு சண்டை போட்டு கொண்டிருப்பார்கள். இவ்வாறு இருக்கக்கூடிய நபர்கள் உங்கள் குடும்பத்தில் இருந்தாலோ அல்லது தெரிந்த நபர்களாக இருந்தாலோ அவர்களுக்கும் இதை பார்ப்பவர்களுக்கும் உதவக்கூடிய வகையில் இன்றைய காணொளியானது அமைகின்றது. நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். குடும்பம், அலுவலகம் மற்றும் தொழில் செய்யக்கூடிய பிற இடங்கள் இவற்றில் இருக்கக்கூடிய ஆண் அல்லது பெண் தங்களுடைய ஆசையை தீர்த்து கொள்ளவும், தாங்கள் மோகிக்கக்கூடிய நபர்கள் தங்களை வேண்டாம் என்று சொல்லக்கூடாது என்பதற்காகவும் தவறான வழியில் பலவிதமான பலன்களை, குறிப்பாக பண பலன்களை, நிலம், வீடு இவற்றை அபகரிக்க வேண்டி இந்த மோகன மாந்திரீகத்தை செய்து வைத்திருப்பார்கள். இதனால் செய்யப்பட்டவரினுடைய குடும்பமும் செய்யப்பட்டவரும் பல விதத்தில் துன்பங்களை அடைந்து கொண்டிருப்பார்கள். சிலருக்கு இந்த mohana manthreegam என்பது செய்யப்பட்டிருப்பது தெரியாமல் செய்யப்பட்டவரினுடைய பேச்சை கேட்டுக்கொண்டு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்கள் சொல்வதுதான் வேதவாக்கு என்பதைப் போல் நடந்து கொண்டிருப்பார்கள். இது தவறு என்று சொல்லக்கூடிய குடும்ப உறவுகளையும் நண்பர்களையும் உடன் பணிபுரியக்கூடிய நபர்களையும் கூட அவர்கள் எதிரிகளாக பார்க்கக்கூடிய நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கும். இவ்வாறு மோகன மாந்திரீகத்தால் பாதிப்படைய செய்யப்பட்ட ஒருவரை சரி செய்ய வேண்டுமென்றால் வெள்ளிக்கிழமையன்று சரியாக ராகு கால நேரத்தில் சம்பந்தப்பட்ட நபரினுடைய போட்டோவினை மஞ்சளை கீழே சதுரமாக பரப்பி வைத்து அதனுடைய 8 பக்கத்திலும் குங்குமத்தை வைத்து குங்குமத்தின் மீது 8 இடங்களில் எலுமிச்சை கனிகளை வைத்து பொரிகடலை, சுண்டல், பொங்கல் இவற்றை படையலாக வைத்து நீங்கள் வீட்டிலேயே மோகன மாந்திரிகத்தால் பாதிக்கப்பட்டவரை அதிலிருந்து காப்பாற்றுவதற்காக இதை செய்வதாக இருந்தால் நமது காணொளியில் வரக்கூடிய இந்த மந்திரத்தை பயபக்தியுடனும் மனது அலைபாயாமல் ஒரே சிந்தனையுடனும் தொடர்ந்து 1008 முறை சொல்ல வேண்டும். சொல்லி முடித்த பிறகு சம்பந்தப்பட்ட நபரினுடைய ஃபோட்டோவை சுற்றி வைத்திருக்கக்கூடிய எலுமிச்சை கனிகளை இரண்டு இரண்டாக வெட்டி அதன் கீழே இருக்கக்கூடிய குங்குமத்தில் நன்றாக பிரட்டிவிட்டு அந்த ஃபோட்டோவை சுற்றி அந்த ஃபோட்டோவினை சுற்றி சதுரமாக வைக்க வேண்டும். வைத்து முடித்த பிறகு நீங்கள் வைத்திருக்கக்கூடிய குங்குமம் மற்றும் மஞ்சளை முடிந்த அளவு தனித்தனியாக எடுத்து வைத்து குங்குமத்தை பாதிக்கப்பட்ட நபரினுடைய நெற்றியில் வைக்க கொடுத்தாலும் அல்லது அதை கொடுக்க வாய்ப்பில்லாத போது பாதிக்கப்பட்ட நபரினுடைய சாப்பிடும் உணவினில் பூஜையில் பயன்படுத்திய மஞ்சள் தூளை கலந்து கொடுத்தாலும் அவர்கள் வெகு சீக்கிரமாக அவர்களுக்கு செய்யப்பட்ட மோகன மாந்திரிகத்திலிருந்து விடுதலையாகி தங்களுக்கு நடந்த கெட்டதை மறந்து பழைய நிலைமைக்கு வந்து நல்வழியில் தங்களுக்கு நடந்த பாதிப்பினை உணர்ந்து நல்ல வழியில் வருவதை நீங்கள் பார்க்கலாம். இதனால் குடும்பத்தில் இதுநாள் வரை ஏற்பட்ட மன நிம்மதி இழப்பு, பொருள் இழப்பு, பண இழப்பு இவற்றை நீங்கள் சரி செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். பிறரை பாதித்து இது போன்ற செயல்களால் தங்களுக்கு தேவையான அனுகூலத்தையும் நன்மைகளையும் பெற செய்த நபர்களுக்கு இதை செய்து முடித்த பிறகு நீங்கள் பாதிப்படை செய்யக்கூடிய வேலைகளையும் செய்யலாம். இந்த poojai செய்து முடித்த பிறகு மோகன மாந்திரிகத்தால் கட்டுப்பட்டவர்கள் அதிலிருந்து விடுதலையாகி நல்ல முறையில் இருக்கும் பொழுது மீண்டும் அவர்களுக்கு இந்த பாதிப்பு வராமல் இருக்க அதை சரி செய்யக்கூடிய மை மற்றும் தாயத்து எம்மிடம் கிடைக்கிறது. இந்த காணொலியில் சொல்லப்பட்ட poojai முறைகள் செய்ய வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள் செய்து பார்த்து பயன்பெறுங்கள். செய்ய வாய்ப்பு கிடைக்காத நபர்கள் உங்களுக்கு இது சம்பந்தமாக பூஜைகள் செய்ய வேண்டும், உதவிகள் தேவை என்றால் மற்றும் நம்மிடம் கிடைக்கக்கூடிய மோகன மாந்திரிகத்தால் கட்டுப்பட்டுள்ள நபர்களை காப்பாற்றக்கூடிய தாயத்து மற்றும் மை தேவை என்றால் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vasiya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.